பார்த்தீங்கன்னா கூகுள்னு சொன்ன உடனே நாம எல்லாத்துக்கும் யா- யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? சுந்தர் பிச்சை, அப்படிதானே? மணப்பாறையின் சுந்தர் பிச்சை அப்படின்னா அருணை சொல்லலாம். இன்று மணப்பாறையில அவங்க அப்பா சாதாரண ஒரு லாரி டிரைவர். படிப்பை ஒன்றை மட்டுமே இலக்காக கொண்டு நல்ல முறையில் படித்து தாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பணியுமே அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவர். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா என்சிசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல ஒவ்வொரு வருடமும் இந்திய அளவில் நடக்கக்கூடிய குடியரசு தினத்திற்கு என்சிசியில் சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்கள் அங்கு அணிவகுப்பு நடத்த முடியும். நாம பார்த்திருப்போம், கொடியேற்றும் போது பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு துறையில இருந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெரிய வாக்கிங் நடத்துவாங்க. அதுல இந்த மாணவர் பங்கெடுத்திருந்தாரு. அதன் பிறகு ஜோகோ அப்படின்னு ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுல பணிபுரிஞ்சாரு. அதன் பிறகு தற்பொழுது கூகுளில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதல் கண்டிப்பாக மாணவர்களுக்கு பயன்படும் என்ற ஒரு வகையிலே அவர்கிட்ட கேட்டவுடனே கண்டிப்பா நான் வரேன் சார் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. தற்பொழுது Arun Joseph software engineer Google அவர்களை மேடைக்கு பேச அன்புடன் அழைக்கின்றோம். இந்த விழாவிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய திரு ஸ்ரீதரன் ராவ் ஜேசி மணப்பாறை அவர்களையும் திரு விக் மகேஷ் அண்ணன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். தற்பொழுது அருண் ஜோசப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஹெல்ப் பண்ணுறது, like I would like to congratulate அது அது பண்ணுற எல்லாருக்குமே, ஆர்கனைசர்ஸ் அண்ட் கான்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் நான் வந்து இப்போ மெயினாக உங்ககிட்ட என்ன சொல்ல வரணும்னு நினச்சேன்னா, இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து காலேஜ் சேர்கிற ஒரு டைமில் இருக்கீங்க. ஸோ எப்படி வந்து ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறது அண்ட் அடுத்து வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதான் I want to mainly focus on. College வந்து சூஸ் பண்ணுறது வந்து மேரேஜ் மாதிரின்னு சொல்லுவாங்க. Because நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அடுத்து வந்து என்ன படிக்கணும்னு ஒரு பெரிய ஐடியா இருக்காது நிறைய பேருக்கு. இப்போ வந்து இன்டர்நெட் இருக்குது, நிறைய டூல்ஸ் அவைலபிளாக இருக்குது. பட் வந்து அதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய பசிலாக இருக்கும். ஸோ அங்கே தான் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் கூகுள்லேயுமே கூட எங்களோட ஓவரால் ஆம்பிஷன் என்ன அப்படின்னா, ஆர் லைக் ஒரு மோட்டோ என்ன அப்படின்னா, to make information available to everyone. எல்லாருக்குமே அவங்களோட இன்ஃபர்மேஷனை கிடைக்க வைக்கணும். Because நீங்கள் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்ஐடி ஐஐடிலாம் காலேஜ் இருக்கிறதே தெரிஞ்சிருக்காது. நம்மள பல பேரில் ஒரு சர்டன் குரூப் ஆஃப் பீப்புள் மட்டும் தெரிஞ்சிருக்கும். அண்ட் அவங்களோட பசங்க மட்டுமே அங்கே படிச்சிருப்பாங்க. பட் இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒரு அவேர்னஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, அதை எழுதி பாஸ் பண்ணலாம் அப்படின்னு. அப்படி அந்த அவேர்னஸ் இல்லைனாலும் நீங்கள் அதெல்லாம் இப்போ தெரிஞ்சிருக்கணும். நிறைய அதை பற்றி ஃப்ரீ டைமில் வீடியோஸ் பாருங்கள், அதை பற்றி படிக்கிறவங்ககிட்ட பேசி பாருங்கள். என்னோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் ஐ மீன் எல்லாருக்குமே கொஞ்சம் பயாஸ்டாக தான் இருப்பாங்க. இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் பெஸ்ட் அப்படின்னு தோணும் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணுறதை விட. பட் மேபி ஒரு ஈஸி படிச்சவர் வந்து ஈஸி தான் பெஸ்ட் அப்படின்னு ஃபீல் பண்ணுவார். ஸோ எப்பயுமே வந்து மல்டிபிள் பீப்புளோட ஒப்பீனியன்ஸை வந்து கேதர் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் வந்து இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கேன்னா அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து ஜேசு சார்லாம் ஒருத்தங்க. ஏன்னா அவங்க வந்து கார்மெல் கோச்சிங் சென்டர் அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. அண்ட் அந்த கோச்சிங் சென்டர் வந்து it was really helpful for me. நான் வந்து அந்த டுவெல்த்தில் வந்து ஸ்கூல் அண்ட் அது ஃபோக்கஸ் பண்ணி பண்ணனால தான், ரெண்டையுமே படிச்சனால தான் எனக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடச்சி, நல்ல மார்க் வாங்க முடிஞ்சு இன்றைக்கி இப்படி இருக்கேன். இன்னும் அது பண்ணிட்டுருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அப்போதைக்கு அங்கே ஏதோ இடத்துல ஏதோ ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. இன்னும் பண்ணுறீங்களா சார் கார்மெல் கோச்சிங் சென்டர்? வையம்பட்டியில் இருக்கு. நைஸ். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய நல்ல பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க நம்ம லைஃப்பில் அங்கங்கே அங்கங்கே. அவங்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க இது எல்லாத்தையுமே. அண்ட் ஃபியூச்சரில் உங்களால் என்ன அவங்களுக்கு பண்ண முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ காலேஜ் சூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆக்சுவலாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்தே நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டிஸ் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவல்லலாம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து ரேங்க் லிஸ்ட் மாதிரி போடுவாங்க. இந்த காலேஜ் வந்து ரேங்க் ஒன், இந்த காலேஜ் வந்து ரேங்க் டூ, இந்த காலேஜ். ஸோ அந்த மாதிரி ரேங்க் லிஸ்ட் எடுத்து நீங்களே ஒரு லிஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த உங்களுக்கு அந்தந்த காலேஜுக்கு என்ன கட் ஆஃப்னு பாருங்கள், உங்களோட கட் ஆஃப் என்னன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் டென்த் அண்ட் லெவன்த்தில் தான் இருக்கீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், நான் எவ்வளோ கட் ஆஃப் வாங்கினா எந்த காலேஜுக்கு போக முடியும் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் ரெடி பண்ணி அந்த காலேஜஸில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜி ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன், சஜஸ்ட் பண்ணுவேன். டெக்னாலஜி ரிலேட்டட் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா computer science, I T, E C E and maybe triple E. Mechanical, civil இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த அந்த காலேஜ் வந்து பெஸ்ட் காலேஜ் அப்படின்னா மட்டும் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து கார்ஸுமே வந்து எலக்ட்ரானிக் கார்ஸ் அண்ட் நிறைய ஜாப்ஸ் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணி ஆட்டோமேட் பண்ணுறது அந்த மாதிரி தான் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் அது ரிலேட்டட் ஃபீல்ட்ஸ் எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறையா இருக்கும் இன்னொரு ஃபோர் இயர்ஸில். இன்ஃபேக்ட் கூகுள்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கனாலுமே கூட இப்போ நாங்கள் பண்ணுற நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணுறது தான். எப்படி பண்ணுறப்போ லைக் ஒரு ஒரு மனுஷன் பண்ணுறத ஒரு கம்ப்யூட்டர் பண்ணுற மாதிரி பண்ணுறது தான். ஸோ அதனால வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ரொம்ப மூளை யூஸ் பண்ணாமல் பண்ணுற வேலை எல்லாமே வந்து நாளாக நாளாக கம்மியாகிக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக திங்க் பண்ணி கொஞ்சம் உங்கள் ஸ்கில்லை அப்ளை பண்ணுற மாதிரி ரோல்ஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் எயிட்டிக்கு மேலே கட் ஆஃப் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான காலேஜ் கிடைக்கும். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு ஒன் நைன்ட்டிக்கு மேலே எய்ம் பண்ணுங்கள். கட் ஆஃப் ஒரு ஒன் எயிட்டிக்கு மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். Because college வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைக் நான் அதை எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரில. நீங்கள் ஒரு நல்ல காலேஜ் எடுக்கிறதுக்கும் ஒரு சுமாரான காலேஜ் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு நாலு வருஷம் கழிச்சு வேலை தேடுறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அண்ட் நீங்கள் ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறதோட உங்களோட வேலை முடிஞ்சிடாது. அதுக்கப்புறமே நீங்கள் என்னென்ன ஓப்பனிங்ஸ் இருக்குது அந்த ஓகே காலேஜ் சூஸ் பண்ணுறப்போ நீங்கள் இன்னொரு மெயினான விஷயம் என்ன பார்க்கணும்னா ரேங்கிங் ஒன்று. ரேங்க்கில் வந்து அவங்களே நிறைய ஃபேக்டர்ஸ் எடுத்து தான் வந்து அந்த ரேங்கை போட்டிருப்பாங்க. பட் இது இல்லாமல் நம்மளுக்கு ப்ரைமரியாக என்ன தேவை அப்படின்னா அந்த கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் அப்படின்றது. நீங்கள் காலேஜ் படிக்கிறப்பவே நிறைய கம்பெனிஸ் வந்து எடுப்பாங்க. இப்போ இங்கே திருச்சி லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த காலேஜுமே அந்தளவுக்கு பிளேஸ் ஆகாது. நான் லைக் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கிற சொல்கிறேன். நீங்கள் ஓவராலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி வந்து ஒரு பெஸ்ட் காலேஜ். பட் அதுக்கு நம்ம நிறையா அந்த ஜேஇலாம் நிறைய மார்க் வாங்கியிருக்கணும். அண்ட் சாஸ்திரா வந்து ஒரு நல்ல காலேஜ். அப்புறம் இங்கே பிஎஸ்என்ஏ ஒரு நல்ல காலேஜ். இது இல்லாமல் அந்தளவுக்கு எனக்கு எதுவும் வேறு எதுவும் நல்ல காலேஜ் தெரியல லோக்கலி. பட் நீங்கள் எப்பவுமே லோக்கலாக தான் ஒரு காலேஜ் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்காதீங்க. Try to go out and explore. நீங்கள் கோயம்புத்தூரோ இல்லை மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ஸாக இருந்தாலும் நல்ல காலேஜ் ஒன்று கிடைக்குது, அதோட ரேங்க் வந்து டாப்பாக இருக்குது அப்படின்னா அங்கே போய் படிங்க. அந்த அந்த நாலு வருஷம் நீங்கள் செலவு பண்ணுற ஃபீஸ் வந்து மேபி ஹாஸ்டல்லாம் சேர்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அது ஈஸியாக வந்து நீங்கள் ஒரு படித்து முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அந்த காசை நீங்கள் சம்பாரிச்சிடலாம் நல்ல காலேஜில் படிக்கிறப்போ. இது இல்லாமல் நீங்கள் அந்த காலேஜ் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ ஒரே பேரில் நிறைய காலேஜஸ் இருக்கும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ கரெக்டான காலேஜ் சூஸ் பண்ணணும். இப்போ நான் படித்த காலேஜ் பேர் ஸ்ரீகிருஷ்ணா. ஸ்ரீகிருஷ்ணானே ஒரு நாலு ஸ்ரீகிருஷ்ணா இருக்கும். ஸோ நீங்கள் தப்பான காலேஜை சூஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு கவுன்சிலிங் கோடுன்னு ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோடையுமே நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜோட கோடை. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் மெயினாக காலேஜ் சூஸ் பண்ணுறப்ப பார்க்குறது. அண்ட் என்னோட ஸ்டோரி ஒரு குட்டியாக லைக் நான் என்ன எப்படி பண்ணி கூகுள் வந்தேன் அப்படின்னு சொல்லணும்னா, நான் டுவெல்த்து முடிச்சோன்னே எனக்குமே ரொம்ப பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இல்லை. பட் லக்கிலி நான் சாரோட கோச்சிங் சென்டர் சேர்ந்ததுனால அவங்க வந்து எனக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இதெல்லாம் பற்றி நிறைய அப்போவே சொன்னாங்க. ஸோ அதனால நான் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணேன். எனக்குமே எக்ஸாக்டாக நான் ஒரு softwareengineer தான் ஆகணும்லாம் எதுவும் எனக்கு ஐடியா இல்லை. பட் எனக்கு கம்ப்யூட்டர்னா ரொம்ப பிடிக்கும். சிக்ஸ்த்துலேருந்தே நிறைய கம்ப்யூட்டரில் நிறைய லைக் கேம் விளாட்றது ஆர் லைக் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த மாதிரி தான் நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரில் டவுட்னா என்கிட்ட தான் கேட்பாங்க. ஸோ அதனால் ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இருந்துச்சு கம்ப்யூட்டரில். ஸோ காலேஜுமே சூஸ் பண்ணுறப்ப லக்கிலி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் கிடச்சிச்சு. ஸோ காலேஜில் வந்து நாங்கள் எப்பயுமே வந்து வெளியே காம்படிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டே இருப்போம். காலேஜில் உள்ளே இருக்கிறது வந்து மெயினாக நாங்கள் அதை மட்டும் பார்க்க மாட்டோம். இப்போது எப்படி சார் சொன்னார், அவங்க வந்து ஒரு இந்தியா லெவலில் ஒரு காம்படிஷனில் வின் பண்ணி இஸ்ரோ ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ண, இதே மாதிரி நாங்களுமே கூட இஸ்ரோ ரிலேட்டடாக ஒரு ப்ராஜெக்ட்ஸ்க்கு போனோம். இந்தியா லெவலில் டாப் டென் டீமாக செலக்ட் ஆகி ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் ஒரு இதுக்கு போனோம். அதில் வந்து எங்களுக்கு இஸ்ரோவில் ஒரு ஒரு லைக் அவங்க வந்து நீங்கள் காலேஜ் படி, அப்போ வந்து நான் செகண்ட் இயர் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் காலேஜை முடிச்சுட்டு வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஏதாவது நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரி தர முடிஞ்சால் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் அப்போதைக்கு ஜோஹோ ஜாயின் பண்ணுறதுனால என்னால் பர்சியூ பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் காலேஜில் இருக்கப்பவே காம்படிஷன்ஸ் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து மற்ற காலேஜ்லாம் போனீங்கன்னா தான் எப்படி உங்களை சுற்றி எல்லாம் நடக்குதுன்னு தெரியும். நீங்கள் ஸ்கூல்லேயுமே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளியே ஒரு பேச்சு போட்டிக்கோ எதுக்கோ போய் மற்ற இடத்துக்கு போகிறப்ப தான் வந்து எப்படியெல்லாம் பீப்புள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஜஸ்ட் உங்களை ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் கூடயே இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர் கிடைக்காது, உங்களை சுற்றி என்னென்ன நடக்குதுன்றது தெரியாது. ஸோ எப்பயுமே உங்களை வெளியே எக்ஸ்போஸ் பண்ணிக்கோங்க, எவ்வளோ விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுக்க முடியுமோ கற்றுக்கோங்க. அண்ட் நான் சொன்னதெல்லாம் வச்சு மேபி யூடியூப் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல காலேஜில் ஜாயின் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஒரு குட்டி கோட் சொல்லி முடிச்சுக்கிறேன், கொஞ்சம் டைம் இதுக்கு மேலே யோசிச்சேன்னா யோசிச்சேன். நீங்கள் இன்ஃபேக்ட் ஏதாவது பின்னாடி கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தாலுமே கூட அருண் ஜோசப் கூகுள் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்க்ல வந்து லிங்க்டின் லிங்க் வரும். அதில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா லைக் அதில் மெசேஜ் போடுறப்ப இந்த மாதிரி இந்த விதைகள் இதில் நாங்கள் மீட் பண்ணோம் அந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஒரு குட்டி கோட் சொல்லி முடிச்சுக்கிறேன். Obesity is hard, fit is hard, living with your parents' money is hard, living with your own money is hard, communication is hard, not being able to communicate is hard, everything in life is hard, nothing is easy, but the good thing is you can choose your hard. Thank you.